வணக்கம் at Vetri lifestyle solo. விடாமுயற்சி மூவியை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. விடாமுயற்சி மூவி வந்து ட்ரோல் நிறைய பண்ணுறாங்க. ட்ரோல் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அதை வந்து செலிப்ரேட் பண்ணலாம். பட் ஃபேன்ஸ்லேயுமே பாதி பேர் வந்து விடாமுயற்சி வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. நான் ஒரு அஜித் ஃபேன் தான், அதனால் எனக்கு அந்த படம் பிடிக்கல, அது வந்து ரொம்ப ஸ்லோவாக போகுது. யாராவது படத்தை வந்து நல்லா யாராவது பார்த்துருக்கீங்களா என்னென்னு என்னென்னு எனக்கு புரிய மாட்டுது. படம் வந்து ஒரு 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 மனைவி வந்து ஒருத்தர் இன்ட்ரோ வந்து ஒரு பிஜிஎம்மோட பெரிய பிஜிஎம்மோட ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும். ஒரு ஒரு குத்து சாங் மாதிரி ஒரு கலர் கலராக வந்து இந்த ச சிறுத்தை சிவா டைரக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக ட்ரெஸ் போட்டு ஆடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பண்ணால் தான் நாங்கள் படம் பார்ப்போம்னா, நீங்கள் ட்ரோல் பண்ணுறதுக்காகலாம் படம் இது பண்ணுறதுக்கு மக்கள் பார்க்கறதுக்காக தான் படம் எடுக்கிறாங்க. பட் அந்த மக்களுக்கு கரெக்டாக போய் சேருதான்ன்றது தான். ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படம் எடுக்கணும் படம் எடுக்கணும்னா அப்போது லோ பட்ஜெட் படத்தெல்லாம் வந்து நிறைய பேர் எடுக்கிறாங்களே. இப்போ கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி படம் இந்த மாதிரி ஆளுங்க படம் எடுத்தாங்கன்னா அதை கொண்டாடுற நாம ஏன் தமிழ் படத்தை வந்து இந்த மாதிரி படம் எடுத்தால் கொண்டாட மாட்டோம்? இந்த அதாவது விடாமுயற்சி படத்தில் வந்து ஒரு ஹாலிவுட் கலந்த ஒரு விஷயங்கள் வந்து நடக்குது. அதே ஹாலிவுட் படத்துலேயும் இந்த கதை இருந்ததுன்னா நாம் வந்து லைக் பண்ணுவோம். அது அதை பற்றின விஷயங்களை வந்து யூடியூபராக வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. யூடியூப்பில் வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. இதே படத்தை வந்து ஒரு கேரளாவிலேயோ இல்லை ஆந்திராவிலேயோ எடுத்திருந்தால் அதை நம்ம கொண்டாடி போகணும்ல, ஏன் இந்த படத்தை நம்ம கொண்டாடல? ஸோ கதையை வந்து கரெக்டாக பாருங்கள் மக்களே. ஏன்னா படம் எடுக்கிறது மகிழ் திருமேனி டேரக்டர் வந்து அழகாக எடுத்திருக்காரு, கரெக்டாக தான் எடுத்திருக்கிறாரு. அந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் சாயல் கலந்தது. ஸோ ஒரு சா ஒரு சாதாரண ஒரு சாமானிய மனுஷன் வந்து எப்படி இருக்கிறானோ அந்த மாதிரி தான். கச்சா முச்சா எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுன்னு இருந்தால் அது படம் ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா அதே மாதிரி பார்த்து பார்த்து ரொம்ப போர் அடிச்சு போயிடும். ஸோ லா லாஸ்ட் இயர் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கங்குவா படம் ரிலீஸ் ஆச்சு. கங்குவா படத்தை வந்து எத்தனை பேர் வந்து கரெக்டாக பார்த்துருக்கிறீங்க? நான் ரெண்டு தடவை தேட்டரில் பார்த்தேன். விடாமுயற்சி படத்தையும் ரெண்டு தடவை தேட்டரில் பார்த்தேன். ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, கங்குவா படம் வந்து ஒரு நல்ல ஒரு படம், ஆஸ்கருக்கு உள்ளே நுழையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அப்போ அந்த படம் வந்து சரியான படம் தானே. நம்ம வந்து ஈஸியாக சொல்லிட்டு வந்துடுறோம் அந்த படம் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணிட்டு வந்துடுறோம். பட்டு அந்த படம் ஒரு இங்கே தெரியாத நமக்கு ஒரு வெள்ளைக்காரனுக்கு எப்படி வந்து கங்குவா படம் நல்ல படம்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ அவனுக்கு தெரிகிற அந்த கண்ணோட்டம் ஏன் நமக்கு இருக்க மாட்டேது? கங்குவா படம் ஒரு அருமையான படம், அதை நம்ம கொண்டாட தவறிட்டோம். இன்றைக்கி வந்து ஆயிரத்தில் ஒருவன் படம் செல்வராகவன் டைரக்ட் பண்ணார். அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தை ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு தடவை ரீ ரிலீஸ் பண்ணும்போது நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும். அப்போ அதை கொண்டாடும் போது இதை ஏன் கொண்டாடல? ஒரு கில்லி படம் தரணி எடுத்தார், அன்னைக்கும் கொண்டாடினாங்க. அந்த படத்தை இன்றைக்கி ரீ ரிலீஸ் பண்ணும்போது அதையும் கொண்டாடுறாங்க. ஸோ கங்குவா படமும் இன்னும் ஒரு சில வருஷத்தில் வந்து ரிலீஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அன்றைக்கி நம்ம வருத்தப்படுவோம் இல்லையா? அன்றைக்கி நம்ம வருத்தப்படுவோம், ஐயோ இந்த மாதிரி படம் இப்போது வந்து யாரும் எடுக்க மாட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படுவோம். ஸோ தயவு செஞ்சு ஒரு ஒரு க நம்ம நம்ம த தமிழ் திரைப்படத்தை தூக்கி வச்சு கொண்டாட ட்ரை பண்ணுங்கள். அதர் மூவியை நீங்கள் கொண்டாட வேணாம்னு நான் சொல்லலை, அந்த மூவிங்களையும் பாருங்கள். நம்ம மூவியை கைவிட்டுறாதீங்கன்னு தான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.